பழைய வாழ்வு. மனிதர்களில் இரண்டு வகையானவர்களை நம்மால் காண முடியும். ஒன்று, பழைய வாழ்க்கையிலிருந்து புதிய வாழ்க்கையை பெற்று முன்னேறி வந்தவர்கள். அப்படி முன்னேறி வந்தவர்கள் இரண்டு வகையாக பிரிகிறார்கள். ஒன்று, தான் கடந்து வந்த பாதையை அல்லது பழைய வாழ்க்கையை எப்பொழுதும் நினைத்து பார்த்து, ஒருவேளை அது கடைமட்டத்திலிருந்து இப்பொழுது எனக்கு கடவுள் உயர்வை தந்திருந்தால் அந்த உயர்விற்கு காரணம் கடவுள்தான் என்று சொல்லி, நான் இப்படி இருந்தேன், இன்று இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், அதற்கு காரணம் கடவுள்தான் என்று நன்றி பெருக்கோடு வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை. மற்றொரு சாரார் பழைய வாழ்க்கையில் மிகவும் பின்தங்கிய நிலையிலிருந்து இப்பொழுது உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கிறார்கள். அப்படி வந்தவர்கள் பழையதை பற்றி பேசவே மாட்டார்கள். பழைய ஆதாரங்களை முற்றிலுமாக அழித்துவிட்டு நான் இந்த உயர்வு நிலையிலே தான் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றேன் என்று தற்பெருமை பேசக்கூடிய ஆட்கள். இந்த இரண்டு வகையான மனிதர்களில் பவுல் எந்த வகையை சார்ந்தவர்? முதலாவது வகையை சார்ந்தவர். அதைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் அவர் குறிப்பிட்டு பேசுகிறார். நான் மிகவும் பின்தங்கிய நிலையிலிருந்தேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி ஏற்றுக்கொள்ளாமல் அவரை சார்ந்த மக்களை துன்புறுத்தி கொண்டிருந்தேன். ஆனால் அவரது கிருபையால் தான், அவர் போட்ட ஒரு பிச்சையால் தான் நான் அப்போஸ்தலன் என்ற ஒரு நிலைக்கு உயர்த்தப்பட்டு இன்று நற்செய்தியை அறிவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று நன்றி பெருக்கோடு எடுத்து கூறுகின்றார். அப்படி பார்க்கும் பொழுது தூய பவுலின் வாழ்க்கையை பின்பற்றி நடப்பவர்களாக நாமும் இருக்க வேண்டும் என்பதுதான் அவர் இன்று சொல்லக்கூடிய ஒரு செய்தி. பழைய காலத்தில் நாமெல்லாம் எவ்வளவோ பின்தங்கிய வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். அப்படி இருந்தாலும் கூட கடவுள் ஒரு உயர்வை கொடுக்கிறார் என்று கேட்டால் பழைய வாழ்க்கையை நாம் மறந்துவிடவே கூடாது. அந்த நிலையில் யாராவது வாழ்ந்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு தேடிச் சென்று உதவ வேண்டும் என்பதுதான் பவுல் இன்று நமக்கு சொல்லக்கூடிய கருத்து. ஆகவே பழைய வாழ்க்கையை மறக்காமல் புதிய வாழ்க்கையிலிருந்து பழைய வாழ்க்கை யார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு சென்று உதவ கற்றுக்கொள்வோம். கடவுளின் ஆசீர் தொடர்ந்து நமக்கும் கிடைக்கும், அவர்களுக்கும் கிடைக்கும்.